பாப்பாக்கு வேற என்ன தெரியும்?
மங்களம், 30 வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் உன் சாப்பாடுல கொஞ்சம் சேஞ்சு தெரியுதுடி.
ஓ அப்படியா, ரொம்ப நன்றிங்க. என்னங்க சேஞ்சி?
அப்ப கருப்பு முடி கிடக்கும், இப்ப வெள்ளை முடி கிடக்குது.
பழைய டப்பாவை உருட்டதானே தெரியும். அதுக்காக நாம அவங்க பண்ற தப்பெல்லாம் சொல்லாம வெளியே சொல்லாம இருக்க முடியுமா? சொல்லுவோம்.
யாரு?
மூர்த்தி பேசுறேன்ப்பா.
சொல்லு மாமா.
டீ கடைக்கு போவோமா?
டேய், டீ கடை போறதுக்கு ஏத்த வீட்ல இருந்து போனா போன இடம் சொம்ப.
சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளை தவிர யார் அவங்கள ஏத்து நின்னு கேள்வி கேட்கறது? யாருக்கு அந்த தில்லு இருக்குது?
உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, அவங்கள விட்டுருங்க. சிஎம் சார் எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. வீரம் படத்துல நம்ம தல அஜித் சொல்லுவாப்ல, டேய் நீ ஆட்களை தொடரணும்னா என்ன தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ரஜகல்ல புல்லகல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுல சொல்லுவாரு. இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு, சிஎம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க. இப்ப யார் உன்னை தாண்டி தொட்டது? என் அன்பிற்குரிய மக்களை, சிரிப்பதற்கல்ல, கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம். எல்லோரும் 41 பேர் செத்து போயிட்டான், 41 பேர் செத்து போயிட்டாங்க. இல்லை, 43 பேர் செத்திருக்கிறான். 2 கர்ப்பிணி பெண், 8 மாத கர்ப்பிணியின் வயிற்றிலே இருந்த சிசு, அந்த சிசுவினை மேலே 7 பேர் விழுந்து அந்த சிசுவும் சேர்ந்து செத்திருக்கிறது. 43 பேர் இறந்திருக்கிறான். உங்களுக்கு தெரியுமா, 4 வயது குழந்தை இறந்து போச்சு. எப்படி? மரத்தின் கிளை ஒடிந்து.
மக்களோட ஒரே பிரதிநிதி நாம மட்டும்தான்.
இந்த முட்டா பையடா சொன்னது.
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா?
ஊதியில் ஊதி மணக்கு ஊதி தற்குறியால் ஊதப்பெறின். ஊதியில் ஊதி மணக்கு ஊதி தற்குறியால் ஊதப்பெறின்.
சொல்லிட்டேன், 2 வாட்டி சொல்லிட்டேன்.
ஊதியில் ஊதி மணக்கு ஊதி தற்குறியால் ஊதப்பெறின்.
இந்த மும்முனை போட்டி, 4 முனை போட்டி அப்படிலாம் சொல்றாங்களே, சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுல மாபெரும் மக்கள் சக்தியா நம்ம அணி ஒரு பக்கம்,
எனக்கு தான் முத பரிசு.
நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?
ஏண்டியம்மா, என்ன திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ் தென்காசியா? உங்களை எல்லாம் பார்த்தா தென்காசியை விட்டு மிஸ் ஆகி போற மாதிரில இருக்கு.
தென்காசியில அழகி போட்டி நடக்குதே உங்களுக்கு.
எத்தனை சக்திகள் எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும்.
என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏய் விஜய், வீட்டு விட்டு வெளியே வா. ஏய் விஜய், வீட்டு விட்டு வெளியே.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும்.
யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இவரு நான் சினிமாவா இது அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நான் சினிமா விட்டாலும் நீங்க சினிமா விட மாட்டேங்கிறீங்களேப்பா.
டேய், எவ்வளவு வருஷமா இதை தோண்டிட்டு இருக்கிற?
15 வருஷமா.
ஆமா, போலீஸ் கிட்ட மாட்டி நீ ஜெயிலுக்கு போயிருந்தா எத்தனை வருஷம் தண்டனை?
5 வருஷம். ஏம்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இல்ல இல்ல.
இந்த கடுப்புல விட்ட கணிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு ஊர் ஊரா தெரு தெருவா வீடு வீடா போய் நீங்க அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வீட்லயும் tvk இருக்கிறத நீங்க பாப்பீங்க.
விளக்கு மாத்துக்கு எதுக்கிட்டு விளம்பரம்? வெக்கம் கட்டும் சாவகாசமே வேணா நாங்க கிளம்புறோம்.
சப்போஸ் உங்களுக்கு அது ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னா ரப்பர் வச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எடுத்து பாருங்க, அதே ரிசல்ட் தான் வரும்.
விஜய் எல்லாம் விஜயை பத்தியே பேசாதீங்க, டென்ஷன் ஆகுது. டெய்லி பார்ப்பேன், வேணுங்கனே பார்ப்பேன் நான். டென்ஷன் ஆகிறதுக்காக பார்க்கறது நான். எப்படி அவரை பத்தி எப்படி பேசுறாங்க? ஒரு பொண்ணு சொல்லுது, இல்ல, ஒரு எங்க வீட்டுல 6 பேர் இருக்கிறாங்க, ஓட்டு விஜய்க்கு போனா விஷத்தை வச்சிருந்தாங்க. இது என்ன இது? அப்ப இன்னும் எத்தனை பேர் இது மாதிரி விஷம் வைக்க மாட்டாங்க? இது வந்து உயிரை வந்து தூண்டுறதா இருக்குது. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம்
லாஜிக்கு அது எப்படி எல்லார் வீட்லயும் tvk இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன சாம்பிளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன். நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார், ஒரு 2 இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட கட்சி அவங்களோட கட்சிக்காரங்க சில பேர் பண்ற அட்ராசிட்டி, ஒரு சில மந்திரிகள் பண்ற சில அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்து ராத்திரியில எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு 2 இயர்ஸ் பேக் இருக்கும் நினைக்கிறேன். அந்த வீடியோ கூட இருக்குது. அப்படி இருக்கிற அவரு என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல, அப்ப அவர்கிட்ட போய் சார் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சொந்தமா நம்மள நினைக்கிற நம்மளோட வகையறாக்களை எந்த கட்சியாலையும் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்கவே முடியாது.
விஜய் பார்க்க வராங்க கூட்டம், ஓட்டு போட வரல, விஜய பார்க்க வராங்க, அவ்வளவுதான்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் tvk தான் மக்களோட ஒரே ஆப்ஷன்.
இந்த முட்டா பையடா சொன்னது.
இந்த விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும்.
நீங்க வந்து சினிமாலேயே ஒத்துக்கிற தோல்வியை ஒத்துக்கிற மனப்பான்மை இல்ல. நீங்க அரசியல்ல வந்து என்ன பண்ண போறீங்க? நான் கேக்குறேன். அரசியலுக்கு வந்து நான் அரசியல்ன்றது நான் அரசியலுக்கு எதுக்கு வராங்க? தலைவர்ன்றவங்க எப்படி இருக்கணும்? அரசியல்னா என்ன?